நமோ ரமணா. எல்லாரும் எப்படி இருக்கேள்? நான் பெங்களூர் வந்து நாலு நாள் ஓடி போயிடுத்து, டைம் போனதே தெரியல. அதாவது பர்சனல் ஒர்க் அதிலெல்லாம் பிஸியாக இருந்தேன். அதனால தான் முதல் வீடியோக்கு அப்புறம் என்னால் அதுக்கப்புறம் போட முடியல எதுவும். இன்னும் இந்த வீக் இனிமேல் வந்து ஒர்க்கும் பார்த்துட்டு இது பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து அடுத்த வாரம் திரும்பியும் கிளம்பணும். பரமேஸ்வர சங்கல்பம், குருநாதா அனுகிரகம், திரும்பியும் நான் வந்து நல்ல பெங்களூர் வந்து அருணாச்சலத்தை நம்ம வந்து பார்த்துட்டே இருக்கணும். எப்பவும் போல் அந்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை நீ கொடுக்குற அந்த அனுகிரகத்தை கொடுத்துட்டுருப்பா அருணாச்சலா அப்படின்னு தான் வேண்டின்னு இருக்கேன். அப்பாவை வந்து மனசில் நினச்சிக்கிறதுக்கு அந்த ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னாக்கா, ரெண்டு சப்ஸ்கிரைபர்ஸ் ஆஃப் லேட் ரொம்ப டச்சில் இருக்கா. அதில் வந்து ஒருத்தரை நான் வந்து நேம் பண்ணலாம், ஏன்னா நான் அவர்கிட்ட பேசியிருக்கேன். உங்களுக்குமே ஹரி அவர் அவர் வந்து மதுரையில் அவருமே இப்போது ரமண சேனல் வச்சுன்னு இருக்கார். என்னென்னா அந்த ஒர்க் ப்ரெஷர்லேயும் அவர் ரமணரை பற்றி ஏதாவது போடுறது அந்த வாட்ஸ்அப்பில் பார்க்கும் பொழுது அந்த ஒரு மனசு சாந்தி, ரமணரோட கனெக்ட் உடனே அது வந்து ஏற்படுத்தும். ஒரு அந்த ஒரு முப்பது செகண்டுனா கூட அந்த ஒரு குருநாதா அனுகிரகத்தை எனக்கு வந்து துபாயில் எப்போவுமே வந்து அந்த கனெக்ஷனை ஏற்படுத்திகிட்டே இருக்கிறது. ரமண மந்திரம் கரெக்டாக வெடிகாலம்பரை போயிடுவார் அவர். என்ன டெய்லி நாள் தவறாமல் வெடிகாலம்பரை ரமண மந்திரம் போயிடுவார். அங்கேருந்து வந்து பூஜையெல்லாம் அப்பப்போ அனுப்புவார். சாயந்தரம் போவார், எப்பாவது ஒரு தூரம் அனுப்புவார். இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். கண்டாரை கண்டேன்னு நானும் அப்படியே நினச்சிப்பேன். அதுக்கப்புறம் திருவண்ணாமலை வந்தால் சொல்லுவார், கிரிவலம் வந்தேன், எல்லாமே அப்டேட் பண்ணுவார். அவர் தான் வந்து இந்த மாரிமுத்து சாதுவுக்கு வந்து தீபாவளியும் போது போய் பார்த்துட்டு வந்தார்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி ஓடின்னு இருக்கு. இன்னொரு இன்னொரு வாளும் அவளும் எனக்கு வந்து அதாவது சத்சங்கத்வே நிஸ்ஸங்கத்துவம், நிஸ்ஸங்கத்வே நிர்மோகத்துவம், நிர்மோகத்வே நிஷ்டலத்துவம், நிஷ்டலத்துவே ஜீவன் முக்தின்னு சங்கர பகவத்பாதா சொன்ன மாதிரி நமக்கு இந்த சத்சங்கம் தான் கரையிறதுக்கு ஒரே வழி. அதை நம்ம டிவோட்டீஸை ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து ரமண சரித்திரத்தை பேசிண்டு இது பண்ணிட்டு இருக்கணும். இந்த புஸ்தகம் தான் கண்ணில் பட்டுட்டே இருக்குது. முருகனார் இங்கே இருக்குது, நிறைய இருக்குது. என் பொண்ணு கூட அங்கே நாலு புக்கு அரிசியாக அடுக்கி வச்சுருக்கா. ரிபுகீதை, சாண்டோக்கிய உபனிஷத்தை, சந்நிதி முறை, பகவத்கீதை. எதை மனசு ஒரு விஸ்ராந்தியாக இருந்தால் பார்க்கலாம். டாக்ஸ் வித் ரமண மகரிஷி எல்லாத்தையும் உட்காந்து புரட்டி பார்க்கலாம். மனசு இதுவாக இருக்கும் பொழுது அந்த நாமா மத்திரம்தான் உள்ளே போகிறது. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாயன்னு மைக்கேல் ஜேம்ஸ் பிளாக் அப்பப்போ பார்த்துப்பேன். ஆத்ம விசாரம் அது ஞாபகம் வருது. அப்பா உன்னை மறக்கக்கூடாது, நான் மறந்தாலும் நான் சொல்லும் உன் நாமமேன்னு நான் ரமண நாமத்தை சொல்லின்னு இருக்கணும் அப்படிங்கிறது. அதாவது வாழப்போகிறதோ, அதாவது நம்மளுடைய இந்த நூறு வயசு அப்படின்னு வச்சுருந்தா கூட அந்த ஒரு லவலேசான பீரியடில் இவ்வளோ ஒரு சம்சார சாகரத்தில் நமக்கு குருநாத்தாலோட சரணத்தை, குருநாத்தாலை பற்றி சொல்லும் பொழுது வர தைரியம் இருக்குது பாருங்க. அந்த தைரியம் வந்து வேறு எதுலேயுமே கிடைக்காது. ஏன்னா அந்த அது குரு கிருப்பை, அந்த குரு அனுகிரகம் உள்ளேருந்து அவாவா சுச்சுவேஷனுக்கு அந்த தைரியத்தை கொடுக்கறது தான் அது. அதாவது இப்போது இந்த சுச்சுவேஷன் அந்த சுச்சுவேஷன் அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொருத்தருக்குமே கஸ்டமைஸ்டாக எப்படி பிராரப்தம் இருந்தாலும் அந்த சுச்சுவேஷனுக்கு உள்ளே புகுந்து அந்த திருவருளை வந்து கலரி விடுறது அந்த குரு கிருப்பை. இந்த குரு கிருப்பை, குருநாதா அனுகிரகம் என்ன, அதில் அப்படியே குரு பார்க்க கோடி நன்மைன்னு அந்த குருநாதா பார்த்துன்னு இருக்கிறது அதுதான் நமக்கு வந்து ஒரே சொத்து. நம்ம சேர்த்துண்டு கடைசி வரையும் கொண்டு போகக்கூடிய சொத்து அந்த குருநாதா சரணத்தை நம்புவோம், கைவிட மாட்டா. ஏன்னா ஒரு புராணத்தில் கூட சொல்லியிருக்கு, வைத்தரணி நதிக்கரையை வந்து யமபட்டணம் போய் ஜீவனம் ஜீவன் போகணும், சேரும் ஜெகதியுமாக இருக்கும் இவனோட காமம் கோபம் முதலிய ஆசைகள். ஆனால் குருவை தியானம் பண்ணவனுக்கு ஒரு படகு வருமா, அதுக்கு அந்த படகை குருநாதாலோட, ஏன்னா சதாசிவ அனுகிரக சதாசிவ அனுகிரகம் தான் அனுகிரக தத்துவம் அது. திரோதானம், அதுக்கப்புறம் அனுகிரகம் இருக்கு இல்லையா, சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் திரோதானம் அனுகிரகம்னு இந்த அனுகிரக தத்துவம் தான் அந்த குரு. அப்போது என்ன ஆகுது அப்படின்னாக்கா, ஃப்ளைட் போட்டோம், ஒரு நிமிஷம் இருங்கோ, வெயிட் பண்ணுங்கோ, ஸ்கிப் பண்ணிடாதீங்க, வியூஸ்க்குன்னு இல்லை, கர கரகரன்னு சவுண்ட் வருது. இங்கே ஏதோ ஏரோ ஷோ நடக்க போகிறது அப்படின்னு ஏரோ ஷோ தானே சொல்லுவா, அதனால் அவள் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ என்னமோ தெரில, சவுண்ட் வந்துகிட்டே இருக்கும், இருக்கட்டும். ஆ இப்போ ஸோ அந்த சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் திரோதானம் அனுகிரகம் அப்படின்னு இந்த அனுகிரக சக்தி தான் குரு. இப்போ அந்த குரு மந்திரம் அப்படிங்கிறதுக்கு அவ்வளோ வசதி. குரு கீதை என்ன, தியான மூலம் குரோர் மூர்த்திம், பூஜா மூலம் குரோர் பதம், ஓகே, மந்திரம் மூலம் குரோர் வாக்கியம், மோக்ஷா மூலம் குருர் கிருப்பா. அப்போ அந்த குரு கிருப்பை தான் மோட்சத்துக்கே மார்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை படிச்சிருந்தாலும் வாசிச்சிருந்தாலும் அனுஷ்டானத்தில் வேத கர்மாலாம் பண்ணியிருந்தாலும் ஒரு நாளைக்கு வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த குரு சரணத்தில் எல்லாத்தையும் நம்ம போடும்பொழுது தான் அவனோட சாதனை முடிவடைகிறது, முழுமையடைகிறது. அப்போ நம்மளெல்லாம் சொல்லவே வேண்டாம். இந்த முருகனாரோட இது பாருங்க, ரமணரோட புக்கு இங்கே தான் நான் தைரியமாக காமிக்கலாம். ரமணர் இதை தைரியமாக காமிச்சு வீடியோ போடுறது நம்ம தேசத்தில் என்னால் முடியறது. எல்லா ஃபோட்டோவையும் வச்சுண்டு இதை விட என்ன வேணும்? இந்த பாரத புண்ணிய பூமியில் இதையும் சொல்லிடுறேன், வைப்ரேஷன் வந்து கொட்டி கிடக்கு, இதை மிஸ் பண்ணிட்டு போகவே கூடாது அப்படிங்கிறது என்னோட இது, வேறு வழி இல்லை. அவ பிராரப்தம் சொல்கிறேன். ஏன்னா அந்த ஆத்ம சாதகாலுக்கு இது வந்து முருகனாரோடைய ஒரு வாழ்க்கை தொகுப்பு ஒரு நாற்பது இதில் போட்டிருக்கா. அதில் வந்து நாற்பது ரூபாய்க்கு இந்த புக்கு ரமண வைபவம் என்ன, அவர் என்னென்ன எழுதினார், தச்சரியாதவன், அவியலும் ஆதியம்மாளும், ஏன்னா வந்து அவர் அவியல் பிடிக்கும் அவருக்கு. உமக்கு யார் கொடுக்கிறா? நிறைய சந்நிதி முறையிலேருந்து தேசிக பதிகம் இதெல்லாம். பார்வலர் கையிலே பருப்பத நீங்கி பண்ணவர் சூழலை விட்டு வாருளி மணி போல் வாசகர் வாக்கை வளர் செவி மடுத்திட விரும்பி தேசிக ரமணமாதேவே, தேசிக ரமணமாதேவே. திருக்கண்ணோக்கம், கண்ணிமையா ரமணனோடு கண்ணோக்கம் ஆடாமோ. திருவாசகத்தை பேரலாக எழுதியிருக்கார். நான் ரேண்டமாக அது இருந்ததுன்னு வாசித்தேன். நம்ம எத்தனை சார் சொல்லியிருப்போம் ரமணரை பற்றி இங்கெல்லாம் பேசி. இன்னைக்கு நமக்கு இருக்கட்டும், குரு கிருப்பை திருவருள் காப்பாற்றுட்டோம். முருகனார்னு டைட்டில் போட்டு இதை அப்லோட் பண்ணுறேன். ஆனால் முருகனாரோடது நெக்ஸ்ட் ஹாஃபில் தான் நான் பேசியிருக்கேன் கொஞ்சமாக. அதுக்கு மேலே பேச முடியல. என்னமோ ஒன்று வந்து ஒரு சொரத்து இல்லைம்பாலணும் அந்த மாதிரி லெவலில் இந்த ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய, ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய, ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய ஒரு விபூதி பை ஞாபகம் வருது. டி கே சுந்தரேச ஐயர் கொடுத்த அந்த நாமம் அன்றைக்கி கூட அரிகிட்ட கூட சொன்னேன், இது ரொம்ப துவாதசாட்சரி. அதை இன்னொரு சப்ஸ் கவால்ட்டியும் சொன்னேன். பன்னெண்டு அக்ஷரம் ரமண பகவான்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு சுந்தரேச ஐயர் கொடுத்த மந்திரம் இது நமக்கு எல்லாருக்கும். ரமணர் இந்த மந்திரத்தை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார். அப்போ பார்த்துக்கோங்க, கரையை ஏற்றிடுவார் குருநாதா. என்ன ஏற்றி விடப்பா தூக்கி விடப்பான்னா அதுதான் அந்த கிரேஸ் நம்மளை வந்து கைவிடாது. ஓம் நமோ பகவதி ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. கேளாதலிக்கும் உன் கேடல் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா, நைந்தழி கணியார் நல்லலை பதத்தில் நாடிக்குள்ளலம் அருணாச்சலா, நோக்கிய கருதிமை தாக்கிய பக்குவமாக்கி நீ ஆண்டல் அருணாச்சலா, என்போலும் தீனரை இன்புற காத்து என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.